கண்களோட சக்திகளை பற்றி நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. கண்களோட சக்திகளுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு புராண கதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக கேளுங்க, பயன்பெறுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காலையில் நம்ம எந்திரிச்சதும் நம்மளோட ரெண்டு கைகளையும் உரசி கண்களில் ஒத்திக்கணும். கண்கள் மனதின் வாசல். நம்முடைய எண்ணம் கண்கள் வழியாக வெளிப்படும். கண்கள் நெருப்பை தரும் சக்தியுடையவை. நாம் தூங்கும்போது நம்முடைய மனம் எண்ணம் அமைதியடையும். இதுதான் இயற்கை. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய நெருப்பு சக்தி கண்கள் வழியாக வெளியே செல்லாது. உறங்கி எழுந்தவுடன் கைகளை உரசும் பொழுது சூடு உண்டாக்கி கண்களை தொடும் பொழுது அவை கண்களின் நெருப்பை கிரகித்து நமக்குள்ளே வைக்கும். இந்த கண் நெருப்பு நமக்கு மிகவும் முக்கியம். இந்த நெருப்பு நமக்கு செரிமான சக்தியை தரும். உணவுகளை பொதுவாக பார்த்து கொண்டே சாப்பிடும் பொழுது கண்கள் செரிமானத்தை ஏற்பாடு செய்யும். அதனால்தான் புத்தகம் படித்து கொண்டோ மற்ற தொலைக்காட்சிகள் பார்த்து கொண்டோ உண்பதால் முறையான செரிமானம் வயிற்றில் நடப்பதில்லை. மேலும் கண் நெருப்பை பற்றி மகாபாரதத்தில் ஒரு நிகழ்ச்சி உள்ளது. அதை பார்ப்போம் வாங்க. துரியோதனன் போருக்கு போகும் முன் தன் தாயிடம் ஆசி பெற செல்கிறான். எப்பொழுதும் கண்களை கட்டி இருக்கும் அவள் துரியோதனிடம், நீ காலையில் குளித்தவுடன் நிர்வாணமாக என்னை பார்க்கவா என்று சொல்கிறாள். அதன்படி அவனும் வந்தவுடன் தாய் தன் கண் கட்டுகளை களைந்து அவனை பார்க்கிறாள். பிறகு போருக்கு செல்கிறான் துரியோதனன். பீமனிடம் சண்டை செய்யும் பொழுது பீமன் அடி துரியோதனின் மேல் விழும் பொழுது டங் டங் என பித்தளை குடத்தை அடித்தது போல ஒரு சத்தம் வருகிறது. குழப்பம் அடைந்த பீமன் கிருஷ்ணரிடம், எப்படி இவன் உடம்பிலிருந்து இப்படி சத்தம் வருகிறது என்று கேட்கிறார். கிருஷ்ணர் சொல்கிறார், பல வருடம் கண்களை கட்டியிருந்த அவனுடைய தாய் கண்களை களைந்து அவனை பார்த்திருக்கிறாள். அவளுடைய கண்களில் இருந்து வெளிப்பட்ட நெருப்பு கவசமாக அவனை காவல் காக்கிறது என்றார். இதைத்தான் சித்தர்கள் நமக்கு வேறு விதமாக சொல்கிறார்கள். உணவை சாப்பிடுவதற்கு முன் கண்களை ஒச்சி விட்டு சாப்பிட வேண்டும், அல்லது உணவை பார்த்து கொண்டே சாப்பிட வேண்டும். கோவில்களில் தரப்படும் பிரசாதம் நம் கண்களில் ஒச்சிக்கொள்ள சொல்லப்பட்டதும் இதனால்தான். இந்த ஆன்மீக தகவல் மற்றும் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.